2026ல் பாபா வாங்கா சொன்னது நடந்திருக்கா? ஆமாங்க, 2026ல் பாபா வாங்கா எது எதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொன்னதோ அது எல்லாமே அதில் ஒரு சில இப்போ நடந்திருக்கு. அதை பற்றி தான் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போ. 2026ல் என்னென்ன நடக்க போகுது, என்னென்ன பேரழிவுகள் நடக்க போகுதுன்றதை முன்கூட்டியே தெரிவிக்கிறவங்க தாங்க இந்த பாபா வாங்கா. இவங்க சொல்கிறது எல்லாமே சில கரெக்டாக இருக்கிறனால எல்லாருமே 2026 தொடக்கத்திலே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனாலும் பாபா வாங்கா சொன்னது எல்லாமே உண்மையாக தான் இருக்குது. அது என்னென்னன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பாபா வாங்கான்றது யார்? 2026ல் என்னென்ன பேரழிவுகள் நடக்க போகுதுன்னு முன்கூட்டியே அறிவிச்சிருக்காங்க பாபா வாங்கா. இவங்க ஒவ்வொரு வருஷமும் அறிவித்தது எல்லாமே கரெக்டாக நடந்துக்கிட்டே வந்திருக்கு. அதே மாதிரி 2026 தொடக்கத்திலே நடந்துருச்சுங்க. அது என்னென்னன்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வரும். இப்போ இந்த பாபா வாங்கன்றவங்க யார் என்னன்றதை பார்க்கலாம். இந்த பாபா வாங்கன்றவங்க பல்கேரியா நாட்டை சேர்ந்தவங்கங்க. அது மட்டும் இல்லை, இவங்க உலக புகழ் பெற்ற தீர்க்கதரிசியாகவும் கருதப்படுறாங்க. இவங்க வந்து பால்கன் நாடுகளில் நோஸ்டா தாமஸ் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. இவங்க 1911ஆம் ஆண்டு உலகத்தில் பிறந்திருக்காங்க. 1996ஆம் ஆண்டு இறந்துட்டாங்கங்க. இவங்க இறக்குறப்ப இவங்களோட வயசு 84. இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றுத்திறனாளி, அதாவது இவங்களுக்கு கண் பார்வை கிடையாது. ஆனால் இவங்க எதையுமே எழுத்துப்பூர்வமாக எழுதலை. இவங்க சொன்னதை வச்சு அவங்களோட ஃபாலோவர்ஸ் எல்லாருமே இதை சொல்லியிருக்காங்க. இவங்க எந்த வருஷம் வரையும் இவங்க கணக்கு எழுதியிருக்காங்கன்னா 5079, அதாவது இப்போ 2026 நடக்குது, இன்னும் 5079 அது வரையும் அவங்களோட ப்ரெடிக்ஷன் இருக்குங்க. ஒவ்வொரு ஆண்டும் தொடக்கத்துலேயும் ஒவ்வொரு ஆண்டு இறுதிலையும் பாபா அவங்க சொன்னதை எல்லாத்தையுமே செக் பண்ணி பார்க்கையில் எல்லாமே சரியாக வந்திருக்குங்க. ஒரு சில மட்டும் தவறாக வந்திருக்கு. இந்த ஒரு சில மட்டும் தவறாக வந்ததை மக்கள் ஏற்றுக்கல. ஆனால் நிறையா தொடர்ந்து சரியாக வந்திருக்கனால எல்லாரும் ஆண்டு தொடக்கத்திலே பாபா அவங்க என்ன சொல்லியிருக்காங்க இந்த வருஷம் அப்படின்னு எல்லாருமே பார்க்குறதுக்கு ஒரு ஆர்வமாக இருக்காங்க. அதே மாதிரி தான் 2026க்கு என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டாங்க, தங்கத்தோட விலை நினச்சி பார்க்காத அளவுக்கு பயங்கரமாக விலை ஏறும் அப்படின்னு. அதே மாதிரி தாங்க மாத தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை எந்த மாதிரி ஏறி இருக்கு பாருங்கள். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா போர் நடக்கும்னு இருக்காங்க. ஆல்ரெடி போர் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுவும் அந்த போர் வந்து எங்கே நடக்கும்னு பார்த்தீங்கன்னா ஆசியா ஐரோப்பியா கண்டங்களில் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உலக நாடுகளில் இந்த போர் நடக்கிறனால எல்லைகள் எல்லாமே மாறப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உலகத்தோட சக்தி வாய்ந்த தலைவராக ரஷ்ய நாட்டு தலைவர்கள் வருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரஷ்ய நாட்டு தலைவர்கள் இப்போ இருக்கிறது புட்டின் தான். அவர் வருவாருன்னு எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க.
அது மட்டும் இல்லைங்க, உலகத்தில் பணவீக்கம் ரொம்ப ஏற்படும் அப்படின்னு இருக்காங்க. பணத்தோட மதிப்புகள் எல்லாமே குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முக்கிய வங்கிகள் எல்லாமே மூடப்படும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, நவம்பர் மாதம் 2026ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா பூமிக்கு வெளி மனிதர்களோட தொடர்பு இருக்கும், அதாவது ஏலியன்ஸ் வருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. பூமியில் நிலப்பரப்பு 8% அழிவுகள் ஏற்படும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை அழிவுகளாக இருக்கும். இது வெள்ளத்தாலேயோ அல்லது நிலநடுக்கமோ அல்லது எரிமலையோ ஏதோ ஒரு நிலை 8% அழிவுகள் ஏற்படும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பெரிய விண்கலம் பூமிக்குள்ளே வருமாங்க. அது என்னன்றது தெரியலை. செயற்கை நுண்ணறிவு மனிதர்கள் கட்டுப்பாடு இன்றி செயல்படுமாங்க. இதனால மனிதர்களோட வேலைகள் பாதிக்கும். அது மட்டும் இல்லை, ஏஐ வந்து மனிதர்களோட அன்றாட வேலைகளையும் பாதிக்கும். அது வந்து மக்களிடையே ஒரு பெரிய தாக்கத்தையும் ஏற்படுத்தும்னு சொல்லியிருக்காங்க. இதனால தொழில் எல்லாமே பாதிக்கப்படுமாங்க. இது எல்லாமே பாபா வாங்கா சொல்லியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது எதுவுமே எழுத்துப்பூர்வமாக இல்லை. ஆனால் இவங்களோட கணிப்புகள் பாதி தப்பாக இருந்தாலும் பாதி சரியாக இருக்குது. பாதி தப்புன்னு கூட சொல்ல முடியாதுங்க. 1-2 மட்டும்தான் தவறாக இருந்திருக்கே தவிர மற்ற எல்லாமே சரியாக இருந்திருக்கு. ஆமாங்க, இதுக்கு முன்னாடி நடந்த இரட்டை கோபுரம் அழிவாக இருக்கட்டும், இளவரசி டயானா இறந்ததாக இருக்கட்டும், சுனாமி வந்ததாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லை ஒபாமா அமெரிக்க அதிபரானது எல்லாமே இவங்க சொன்னபடியே நடந்திருக்கு. அதனால் 2026ம் இவங்க சொன்னபடி நடக்கும் அப்படின்னு மக்கள் அனைவரும் எதிர்பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க சொன்னதும் இப்போ நடந்துக்கிட்டே வருது. அமெரிக்கா போர் தொடுத்துருச்சு. அது மட்டும் இல்லை, தங்கத்தோட விலை உச்சத்தில் ஏறிடுச்சு. இந்த ரெண்டும் மாச தொடக்கத்திலே ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் என்னென்ன அழிவுகள் வரப்போகுது அப்படின்றது கொஞ்சம் நம்மளுக்கே பயமாக தான் இருக்குது. ஆனால் இதை பாபா வாங்கா எழுத்துப்பூர்வமாக எழுதி வைக்கல. அதனால் இதை பல பேர் நம்புகிறாங்க, பல பேர் நம்பலை. ஆனால் இவங்க சொல்கிற அனைத்தும் ஒரு சில உண்மையாகவே இருக்குது. இப்போது இந்த வருஷத்துக்கே பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு உண்மையாயிருச்சு. இன்னும் எத்தனைகள் உண்மைகள் வரப்போகுதோ இல்லை எத்தனை பொய்கள் வரப்போதோ அப்படின்றது தெரியலை. ஆனால் இதை ஃபாலோ பண்ணுறவங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. பாப்போம் 2026 எண்டில் இது எல்லாத்துலேயும் எது எது உண்மை எது எது பொய்ன்னு. இதில் உங்களுக்கு எது நடக்கும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அதை கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.